Vijay பிரச்சாரத்தின் போது நடந்தது குறித்து முதலமைச்சரிடம் அறிக்கை கேட்டிருக்கிறார் ஆளுநர் RN Ravi. தவெக தலைவர் விஜய் சுற்றுப்பயணத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்த நிலையில் தற்போது ஆளுநர் முதலமைச்சரிடம் அறிக்கை கேட்டிருக்கிறார். இது குறித்த முழு விவரங்களை வழங்க தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். விக்னேஷ், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நேற்றைய தினம் கரூரில் மக்கள் சந்திப்பு பயணத்தை நடத்தியிருந்தார். அந்த மக்கள் சந்திப்பின் போது அளவுக்கு அதிகமான கூட்டங்கள் கூடிய காரணத்தினால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 39 பேர் அங்கு உயிரிழந்திருக்கிறார்கள். அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. மேலும் 100க்கும் அதிகமானோர் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த துயர சம்பவத்திற்கு பிரதமர் மோடி, குடியரசுத் தலைவர், மத்திய உள்துறை அமைச்சர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் சார்பில் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவம் தொடர்பாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மத்திய அரசு தமிழகத்திற்கு தேவையான அனைத்து இந்த சம்பவத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருப்பதாகவும் அறிவித்தார். ஆளுநர் RN Ravi இந்த துயர சம்பவத்திற்கு தங்களுடைய வருத்தம் தெரிவித்து தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஆளுநர் ரவி ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக கரூர் சம்பவம் குறித்து விளக்கம் கேட்டு இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயனுடைய மக்கள் சந்திப்பு பயணத்தில் 39 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழலில் இந்த சம்பவம் குறித்து பல்வேறு கேள்விகள் அடங்கிய ஒரு கடிதத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஆளுநர் ரவி அனுப்பியிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. சம்பவத்திற்கான அடிப்படை காரணம் என்னவாக இருந்திருக்கிறது, பாதுகாப்புக்காக காவல்துறை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்தது என்னென்ன, கூட்ட நெரிசலில் சிக்கியவர்கள் சிகிச்சைக்கு அவர்களுக்கு தேவையான சிகிச்சைக்கு அரசு எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது, தடையற்ற சிகிச்சை வழங்குவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக இருக்கிறதா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் அடங்கிய ஒரு கடிதத்தை ஆளுநர் ரவி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அனுப்பியிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மத்திய அரசின் மூலமாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் அது ஆளுநரின் மூலமாகவே மத்திய அரசுக்கு தகவல் தெரிவிக்கப்படுவது வழக்கமாக இருக்கிறது. நேற்றைய தினம் கூட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆளுநர் ரவியுடன் தொலைபேசி மூலமாக இந்த தகவல் குறித்து கேட்டிருந்திருக்கிறார். எனவே மத்திய அரசுக்கு ஒரு விரிவான அறிக்கை அனுப்புவதற்காக ஆளுநர் ரவி தமிழக முதலமைச்சரிடம் இந்த அறிக்கை கேட்டிருக்கலாம் என தகவல் வெளியாகியிருக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காவல்துறை உள்ளிட்ட அதிகாரிகளோடு தொடர்பாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துயர சம்பவம் குறித்த தகவல்கள் மற்றும் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த முன்னெச்சரிக்கை குளறுபடிகள் குறித்து போதிய விளக்கம் அடங்கிய பதில் களத்தை வழங்குவார் என்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடிதம் ஆளுநர் மூலமாக மத்திய அரசுக்கு தகவலாக தெரிவிக்கப்படும் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ராகப்பையா.